Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நம்ம பரம இளமதிக்காக ஒரு வண்டி வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாப்ல. அவரு வாங்கி கொடுத்தா கண்டிப்பா இளமதியும் வாங்கிக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, வீட்டிலையும் பிரச்சனை வரும். அதனால வந்து நர்மதா வாங்கி கொடுக்குற மாதிரி, அதாவது இளமதியோட பைக்கு வீணா போனதுக்கு காரணம் பிரேக் பிடிக்காத பைக்கை எடுத்துட்டு போய் நர்மதா தானே கீழே தள்ளிட்டாங்க. அதனால நர்மதாவே வாங்கி கொடுத்த மாதிரி பிளானை போட்டு நம்ம பரம பைக்கு வாங்கிட்டு வந்து வீட்டு முன்னாடி நிப்பாட்டிடுறாப்புல. நர்மதா நீ சொன்ன மாதிரியே இளமதி பேர்ல இந்த பைக்கை வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி இப்ப இளமதி கிட்ட சாவியை கொடுத்து ஓட்ட சொல்றாங்க. இளமதியும் நர்மதா தான் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி க-, அந்த பைக்கை எடுத்து ஓட்டி பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்ல, நம்ம பரம நர்மதாக்காக வளையல்லாம் வாங்கிக்கிட்டு வந்திருக்காப்லையாட்டுக்கு. அந்த வளையல அந்த கிணத்து மோட்டில் வச்சுட்டு மூஞ்சி கழுவிட்டு இருக்கும்போது யாரு வாங்கிக்கிட்டு வந்தாங்க, யாருக்காக வாங்கிக்கிட்டு வந்தாங்க அப்படின்னு கூட பார்க்காம டக்குன்னு இளமதி எடுத்து போட்டுக்குச்சு. ஸோ அதை பார்த்து நம்ம பரமனும் சந்தோஷப்படுறாப்புல. அதுக்கப்புறம் தான் தெரிய போகுது நம்ம பரம அந்த வளையல் வாங்கிக்கிட்டு வந்திருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாளைக்கு எபிசோட்ஸ்லாம் சூப்பராக இருக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம்.